Hi friends, welcome to Dheju kutty channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்னம்பாக்கத்தில் இருக்கிற அழகு முத்து ஐயனார் கோயிலுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்திருக்கோம். இந்த கோயில் வந்து மண்டே தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரொம்ப ஸ்பெஷல். அது அவர் தான் அழகு முத்து ஐயனார். அப்புறம் வந்து பூரணி பொற்கலை அவங்க ரெண்டு பேரும். இது வந்து அவங்களுக்கு பின்னாடி வந்து சித்தர் பீடம் இருக்குது. அது உள்ள சித்தரோட ஜீவசமாதி இருக்குது உள்ளே. அதை நம்ம போய் பார்ப்போம் இருங்க. இந்த பக்கம் என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போய் நம்ம பின்னாடி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்களேன், இங்கே வந்து வீடு கட்டணும், பில்டிங் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து வேண்டிக்கிட்டு கல்லெல்லாம் அடுக்கி எடுத்து வச்சுட்டு போயிருக்காங்க. இருக்கிற கல்லை ஃபுல்லாக எடுத்து பொறுக்கி அவங்கவுங்க வந்து அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். வீடு கட்டணும்னு வேண்டிக்கிட்டு இதை அடுக்கி வச்சா வீடு கட்டுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக அடுக்கி அந்த பக்கம் பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆகணும்னு வேண்டிக்கிட்டு குழந்த பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தொட்டில் கட்டுறாங்க. கல்யாணம் ஆகணும்னு சொல்லிட்டு மஞ்சள் கயிறு, அங்கே விளக்கு இருக்குது பார்த்தீங்களா, அகல், அது வாங்கி ஏற்றி வச்சுட்டு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிகிட்டு போவாங்க. அதுதான் இது. இந்த பக்கம்லாம் ஃபுல்லாக வேண்டுதலுக்கு வாங்கி வச்சுருக்கிற பொம்மைங்க அதெல்லாம். இந்த பக்கம் ஃபுல்லாக சைடு ஃபுல்லாகவே இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க. அந்த பக்கம் இருக்குது, நான் போயிட்டு காமிக்கிறேன் இருங்க. இது வந்து சித்தர் பீடம். உள்ளே வந்திருக்கோம் பார்க்கறதுக்கு. அங்கே இருக்குது பார்த்தீங்களா, சித்தர் சமாதி. அது இங்கே உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு நம்ம இப்போ கிளம்பலாம். உட்காந்துட்டு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த அவுட்டரில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நிறைய எவ்வளோ ஆயிரக்கணக்கான பொம்மைங்க இங்கே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன் எப்படி இருக்குதுன்னு, அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்களேன். இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணம் ஆகணும். இப்போ விளக்கு போட்டாங்க பார்த்தீங்கன்னா, கல்யாணம் ஆச்சுன்னா இந்த மாதிரி கல்யாண பொம்மை, ரெண்டு பேரும் ஜோடி பொம்மை வாங்கி வைக்கணும். டாக்டர் ஆகிடணும்னு வேண்டிக்கிட்டால் டாக்டரு பொம்மை வாங்கி வைக்குவாங்க. நல்லா படிக்கணுன்றதுக்காக படிக்கிறதுக்கு பேப்பர் பென்னு அது மாதிரி வச்சுருக்கிற மாதிரி பொம்மை. அப்புறம் பார்த்திங்கன்னா போலீஸ் ஆகணும், இப்படி என்ன வேண்டிக்கிறாங்களோ அது நடந்துருச்சுன்னா அதே மாதிரி பொம்மை இங்கே இருக்கு பாருங்க. அதே மாதிரியே வாங்கி கொண்டு வந்து வச்சுருவாங்க. இப்போ இங்கே பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்களேன். நிறைய கல்யாணம், வேலை கிடைக்கணும், போலீஸ்காரர் பொம்மைலாம் இருக்குது பாருங்கள். நாங்களும் இதேமாரி வாங்கி வச்சுருக்கோம். எங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகணும்னு சொல்லிட்டு இங்கே வேண்டிக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு இதேமாதிரி ஜோடியாக பொம்மை வாங்கி வச்சு நாங்கள் பூஜை பண்ணியிருக்கோம். இங்கே இந்த பக்கம் ஃபுல்லாக இருந்துச்சு. அதுக்கு ஆப்போசிட்டில் இந்த பக்கம் இருக்குது. இந்த கோயில் ஃபுல்லாகவே இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. நிறைய பொம்மை இருக்குது, அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கறதுக்கு. பாருங்களேன், சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம எல்லாத்தையும் பார்த்தாச்சு. எங்கள் கோயிலில் பிரசாதம் கொடுத்தாங்க. வாங்கி அப்படியே தேஜு குட்டிக்கு கூட்டிகிட்டு நாங்களும் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு எப்படி பாருங்கள், Dheju kutty சாப்பிட்டுட்ருக்காங்க. சாப்பிட்டுட்டு நம்ம கிளம்பியாச்சு. பாருங்கள், கோயிலுக்கோட அவுட்ரு சைடு இது. வெளியிலேருந்து நம்ம கூட்டம். மணி இது 7 மணிக்கே இவ்வளோ கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் ஆக ஆக உள்ளே போக முடியாது. ஃபுல்லாக லைன் வெளியே வரைக்கும் நிற்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்களேன், ஃபுல்லாக இந்த பக்கம் இங்கே முருகர், நவக்கிரகம் அப்படி சொல்லிட்டு நிறையா அந்த சாமிங்கெல்லாம் இருக்குது. இவங்க யானை, இந்த பக்கம் ஃபுல்லாக யானை செஞ்சு வச்சுருக்காங்க, யானை சிலைங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா குதிரை சிலை, குதிரை இருக்கும் பாருங்களேன், சூப்பராக இருக்கும் எல்லாம். கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு ஒரு டைம் வந்து எல்லோரும் வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் மண்டே தான் ஸ்பெஷல் இதுக்கு இந்த கோயிலில் ஃப்ரெண்ட்ஸ். இது கண்டிப்பாக வந்து இந்த பக்கம் வந்தீங்கன்னா, கடலூர் வந்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க. நல்ல கோவில், நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். நாங்கள் பார்த்து முடிச்சுட்டு நம்ம கிளம்பியாச்சு. ஒரு சில ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு நம்ம கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு. அது உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Dheju kutty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, thank you.